Thoothukudi யில் வெள்ள பாதிப்பு பகுதிகளை பார்வையிட சென்ற தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனாவிடம் ஒருவர் உணவு மற்றும் தண்ணீர் கேட்டு கெஞ்சிய சம்பவம் கண்கலங்க வைத்துள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் முத்துமோகனிடம் கேட்கலாம். முத்துமோகன், இதுகுறித்த தகவல்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் மோனிஷா. Thoothukudi யில் இன்று மழை வெள்ள பாதிப்புகளை ஆய்வு செய்ய வந்த தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனாவிடம் thoothukudi குறிஞ்சி நகர் பகுதியைச் சேர்ந்த ஒரு நபர் உணவு மற்றும் குடிநீருக்காக கெஞ்சிய சம்பவம், தண்ணீர் மல்க கெஞ்சிய சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. Thoothukudi யில் கடந்த பதினாலாம் தேதி பெய்த கனமழை காரணமாக மாநகரின் பல்வேறு பகுதியில் மழை வெள்ளம் சூழ்ந்தது. இந்நிலையில் மழை பெய்து ஆறு நாட்களாகியும் மழை நீரை முழுமையாக அகற்ற மாநகராட்சி நிர்வாகம் மற்றும் மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கவில்லை. இந்நிலையில் Thoothukudi யில் மழை வெள்ள பாதிப்பு குறித்து ஆய்வு செய்வதற்காக இன்று காலை தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா உள்ளிட்ட அதிகாரிகள் இன்று மறவன் மடம் மற்றும் பாதிக்கப்பட்ட மூன்றாம் மைல் பகுதி மற்றும் முத்தம்மாள் காலனி, குறிஞ்சி நகர் உள்ளிட்ட பகுதியில் ஆய்வு மேற்கொண்டனர். இந்நிலையில் குறிஞ்சி நகர் பகுதியில் சிவதாஸ் மீனா, தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா உள்ளிட்ட அதிகாரிகள் ஆஹ் மழை வெள்ள நிவாரணப் பணிகள் குறித்து ஆய்வு செய்யும் போது அந்த பகுதியைச் சேர்ந்த குறிஞ்சி நகர் பகுதியைச் சேர்ந்த வேலவன் என்ற ஒரு நபர் தங்களுக்கு கடந்த ஆறு நாட்களாக முறையாக உணவு, குடிநீர் எதுவுமே மாநகராட்சி நிர்வாகம், மாவட்ட நிர்வாகம் வழங்கவில்லை. இதன் காரணமாக பல்வேறு பகுதிகளில் குழந்தைகள், முதியவர்கள் மிகவும் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். எனவே உடனடியாக தலைமைச் செயலாளர் அவர்கள் இந்த பிரச்சனையில் தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்தார். ஆனால் அவர் மேலும் தகவல்களை கூற விடாமல் அருகே இருந்த அதிகாரிகள் அவரது கையை பிடித்து இழுத்து மறைத்து சென் அழைத்து சென்றனர். இதைத் தொடர்ந்து சிவதாஸ் மீனா பல்வேறு பகுதியில் ஆய்வு செய்துவிட்டு காரில் சென்றார். இவ்வாறு தலைமைச் செயலாளருமே சரியாக மழை நிவாரணப் பணிகள் நடைபெறவில்லை என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டிய சம்பவம் Thoothukudi யில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மோனிஷா.
முத்துமோகன், தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.
You do, do the something. You do, do the something, sir. Sir, please, sir. Sir, people, how many people not getting food ever also? So do something, people, sir. Very difficult to arrange people, sir. Please, sir.
தைரியமா இருங்க.
Sir, everybody here, that's why the community people are talking, sir. So do the people living outside.